ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இன்னும் அப்புறம் இங்கே நம்ம வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போது ஃபுல்லாக ட்ராக்குக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. கீழே இரு புஷ் மாதிரி வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ட்ராக் அடுத்த வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராக்கு செட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனு. அந்த ஸ்டேஷன் முன்னாடி வரைக்கும் ட்ராக் ஒர்க் முடிச்சிருக்காங்க. இப்போ மீதி இருக்கிற ட்ராக் ஒர்க்கை ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக அவங்க வரைக்கும் ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ராக் இந்த இடத்துல ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிரும். நம்ம லைவாக அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இங்கே ட்ராக் ஒர்க் ஃபுல்லாக இங்கேருந்து அப் டு சூரக்குடி வரைக்கும் முடிச்சுட்டாங்க ட்ராக் ஒர்க்கு. ஸோ பாருங்கள், ஸோ இந்த இடத்துல இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ பாருங்கள், ஒரே ஆள் சிங்கிள் இதை வச்சு இது டைட் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ எதுக்குன்னா துரு ரயில் கொண்டு வரதுக்கான பிளானிங்கு. ஸோ பாருங்கள், அவங்களே தூக்கி வைக்கிறாங்க. ஸோ இப்படியே போனால் உங்களுக்கு சூரக்குடி. ஸோ அதுதான் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ அந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. வாங்க பார்ப்போம்.